ஓம் நம சிவாய. சிதம்பர ரகசியம். எனக்கு சிதம்பரம் நான் மார்கழி 10ஆம் தேதி நான் சிதம்பரம் குடும்பத்தோட நானும் என் கணவர் என் பொண்ணும் நாங்கள் கோயிலுக்கு செல்கிறோம். செல்லும் பொழுது நான் இறைவனே கதி என்று நான் இருந்து கொண்டு இருக்கிறேன். எப்பயுமே எனி டைமும் எந்த பணிகள் செய்தாலும் எந்த வேலைகள் செய்தாலும் இறைவனே கதி என்று தான் நான் இருந்து வேலை செய்வேன். எந்த சிந்தனையுமே எனக்கு இருக்காது. எனக்குள்ள ஒரு சந்தோஷம், இறைவன் மேலே ஒரு பற்று பாசம். அதனால் நான் இறைவனே கதி என்று தான் நான் இருந்து கொண்டு இருப்பேன். அப்போ நான் சிதம்பரம் போகும்பொழுது இறைவனை திருவடியெல்லாம் சுற்றி பார்த்துவிட்டு நான் பிரசாதம் வாங்குகிறேன். வாங்கும் பொழுது எங்கள் பொண்ணும் எங்கள் கணவரும் வந்து வாங்காமல் அங்கே நின்று கொண்டு இருக்கிறாங்க. நான் அந்த பிரசாதத்தை வாங்கி எடுத்துக்கொண்டு போய், ஏம்மா இந்த பிரசாதம் வாங்க வரல அப்படி என்று நான் கேட்டேன். எனக்கு வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு வந்த சாப்பாடு எனக்கு போதும், எனக்கு வேண்டாம் என்று கௌரவமாக நிற்கிறாங்க. நம்ம வந்து கொடுக்கும்பொழுது தான் இறைவன் சாப்பாடு நம்மளுக்கு கிடைக்கும்பொழுது தான் நம்ம சாப்பிட முடியும். நம்ம திரும்ப போய் பசி ஏறி போய் நம்ம அந்த சாப்பாட்டை வாங்கி சாப்பிட முடியாது. அதனால் நான் கோயிலுக்கு போனேன்னா இறைவன் கொடுத்த பிரசாதத்தை நம்ம எப்பயுமே சாப்பாட்டை பழிக்கக்கூடாது. இந்த சாப்பாட்டு ஒரு வேளை சாப்பாட்டுக்காக தான் நம்ம கஷ்டப்படுகிறோம். அதனால் நான் போய் ஓடிக்கொண்டு போய் திரும்பவும் நான் சாப்பாடு வாங்குகிறேன். லைனில் நிற்காமல் போய் அங்கே வந்து தயிர் சாதம் நினச்சிட்டு போய் எனக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு தயிர் சாதம் போய் வாங்கலான்னு போகும்போது அங்கே சூப்பரான ஒரு வெண்பொங்கல், அங்கே கையில் புழிஞ்சா நெய் முந்திரி பயிர் எல்லாம் போட்டு ஒரு அற்புதமான ஒரு சாப்பாடு கொடுக்கும்பொழுது அங்கே சொல்கிறார் ஒரு ஐயர், நீ போய் எல்லாம் சொல்கிறாங்க லைனில் போய் நின்று வாங்கம்மா அப்படி சொல்கிறாங்க. அங்கே ஒரு ஐயர் சொல்கிறாரு, சரிம்மா நீ கையிலே வாங்கிக்க சொல்கிறாரு. சரி, அந்த சாப்பாட்டை கையிலே வாங்கி எடுத்துக்கொண்டு நான் வரும்பொழுது எங்கள் பொண்ணையும் என் கணவரையும் காணோம். சுற்றி சுற்றி பார்க்குறேன், நான் இருந்த இடத்த காணோம்.
நான் என்ன பண்ணேன், சரி மணி டைம் ஆகி போச்சு, சாப்பிட போகிறாங்க நினச்சி கொண்டு நான் வெளியே வந்து தேடுகிறேன். தேடும்பொழுது எங்கேயுமே காணவில்லை. நானும் ஃபோன் போடுறேன், எடுக்கலை. திரும்ப ஐயர்கிட்ட ஒரு தடவை திரும்ப ஃபோன் போடுறேன், எடுக்கலை. இது என்னப்பா சோதனையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சி கொண்டு இங்கே வந்தும் சோதனையாப்பா அப்படி என்று நினைத்து விட்டு நான் அங்கேயே உட்கார்ந்து கொண்டு இருக்கிறேன். சாப்பாடு போட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. இவங்க என்ன காணோம் சொல்லிட்டு உள்ளே தேடுகிறாங்க. நான் இங்கே உட்காந்துட்டு ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறேன். அப்போ ஒரு சாமி வெளிப்பக்கமாக, உள்ளேருந்து வெளிப்பக்கமாக சாமி வருகிறது. திரும்ப ஒரு சாமி வருகிறது. சிவன் பார்வதி திரிபுர சுந்தரி சிவன் வருகிறார். நான் பார்த்து பேசுகிறேன். அப்பா இந்த இடம் வந்தும் எனக்கு சோதனையா அப்படி என்று நான் கேட்கிறேன், கஷ்டப்படுகிறேன். நான் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கும்போது சாமி வரும்போது சாமிக்கிட்ட கேட்கும்போது எனக்கு எவ்வளோ பெரிய அற்புதத்தையும் ஆனந்தத்தையும் எனக்கு சந்தோஷத்தையும் எவ்வளோ பெரிய கோடான கோடி ஒரு சந்தோஷத்தை இறைவன் எனக்கு கொடுத்திருக்கிறார். எப்படி என்றால், இரு செவிகளிலேயும் இரு கண்களாலேயும் நான் ஒரு உணர்ந்த விஷயம், இறைவனே என்னிடம் நேராக வந்து செம அற்புதமாக ஒரு வார்த்தை அவர் பேசுகிறார். மனிதர் எப்படி நம்ம பேசுகிறோமோ அதே போல் என்னிடம் இறைவன் வந்து பேசுகிறார். நீ இங்கே இரு, இங்கேயும் போகாத, உன் கணவர் தேடி வருவார் என்று இந்த வார்த்தை என்னிடம் பேசுகிறார். சத்தியமாக சொல்கிற ஒரு வார்த்தை. சிதம்பரத்தை கோயிலில் எனக்கு இந்த அற்புதத்தை இறைவன் கொடுத்திருக்கிறார். திரும்ப ஆழ்வார் சாமி வருகிறார். நாலாவது விநாயகர் வருகிறார். அப்போ விநாயகர் கூட எங்கள் வீட்டுக்கார் வந்து தேடி வரார். அப்போ கூட என்னை பார்க்கவில்லை. நானாக போய் நான் இங்கே இருக்கிறேன், நீங்கள் எங்கே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கேட்கும்போது உள்ளே இருந்து எல்லாம் வந்து சாப்பாடை வாங்கி எடுத்துகிட்டு வந்து பிரசாதம் வாங்கி, நான் திட்டினேன்னு சொல்லிட்டு சாப்பாடு பிரசாதம் வாங்கி எடுத்துகிட்டு கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்குறார். அப்போ நம்மளுக்கு இறைவன் எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை இறைவன் கொடுத்ததை என்று நான் உணர்ந்திருக்கிறேன். கோடான கோடி சந்தோஷம் இரு செவிகளாலும் இரு கண்களாலும் நான் உணர்ந்த ஒரு விஷயம். ஓம் நம சிவாய. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம்.